அம்பலம். திருநாவுக்கரசர் தேவாரம் நாலாம் திருமுறை. தீராத வயிற்று வலி குணமடைய செய்தும் பதிகம். இத்திருநாவுக்கரசர் சமய சமயத்திலிருந்து சைவ சமயம் சார வேண்டும் என்று தமக்கையார் வீரட்டானத்துறை பெருமானை பலகாலம் வேண்டினார். அவரது அருளால் நாவுக்கரசர் பெருமானுக்கு தீராத வயிற்று வலி, அதாவது சூளை நோய் வந்தது. இப்பதிகத்தை பாடி தமது சூளை நோயை போக்கிக் கொண்டார். வயிற்று வலி கண்டவர்கள் பிறரை ஊத செய்வதும் பலன் அளிக்கும். முடிவில் திருநீறு வயிற்றிலும் நெற்றியில் பூசி ஒரு மிளகளவு உள்ளுக்கு சாப்பிடலாம். இன்னும் பலர் இப்படி செய்து பலனடைந்து வருகின்றார்கள். நாவின் மன்னர் என இறைவனால் அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர் சுவாமிகள் திருவாக்கிலிருந்து முதலில் வெளிப்பட்ட பதிகம் இப்பதிகமாகும். திருச்சிற்றம்பலம். திருவதிகை வீரட்டானம். கூற்றாயினவாறு விலக்ககலீர் கொடுமை பல செய்தன நான் அறிகேன். ஏற்றாடிக்கே இரவோ பகலோ பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாயன் வயிற்றின் அகம்படியே உடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. நெஞ்சம் உமக்கே இடமா கை வைத்தேன் நினையாதொரு போதும் இறந்தறிகே. வஞ்சம் இது ஒப்பது கண்டறியே வயிற்றோடு தொடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர். அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் படுவெண்டலையீர் பலி கொண்டுழல்வீர். துணிந்தேயுமக்கார் செய்து வாழலுற்றார் சுடுகின்றது சூளை தவித்தருளீர். வினத்தார் பொடி கொண்டுமே பூசவல்லீர்.
வெற்றமேற்றுகந்தீர் கற்றும் வெண்டலை கொண்டு அணிந்தீரடிகேல் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. முன்னோ மடியேன் அறியாமையினால் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவித்தருளி. தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவ தம் கடன் ஆவதுதான் அண்ணனடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. காத்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரைந்து நின்றவர் கண்டு கொள் என்று சொல்லி நீத்தாய கயம்புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றறியேன் வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆத்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. சலம்போடு பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உழந்தா தலையீர் பலி கொண்டுழல்வாய் உடலுற்றொரு சோலை தவித்தருள்வாய் அளந்தேனடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. உயர்ந்தேன் மன வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினால் பயந்தே உமக்காட்செய்து வாழலுற்றால் பலிக்கின்றது சோலை தவித்தருளீர் பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அனு தீர்த்திட நான் அயந்தேனடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வலித்தேன் மனவாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இலாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாருமில்லை சங்கவெண் குள்ளை காதுடை எம்பெருமான் கலித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன அழத்தேன் அடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே பொன் போல மிளிர்வதோர் மேனியினே பொறிபுன் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை வினையென்றிவற்றை நணுகாமல் துறந்து கரந்துமிடி என் போலிகளுமையினே தெளியார் அடியார் படுவதிதுவே ஆகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே போர்த்தாயங்கோர் ஆனையின் ஈரொரி தோல் புறங்காடரங்கா நடமாடவல்லாய் ஆர்த்தான் அரக்கந்தனை மால்வரை கீழ அடர்த்திட்டருள் செய்து அது கருதாய் பேத்தோ புரண்டும் இழுந்து மேழுந்தார் என் வேதனையான விளக்கிடாய் ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.